பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திரிகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ரா ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் இப்பொழுது ஒரு நாள் தான் கும்பத்தில் இருக்கார். அதிகபட்சமாக உங்களுக்கு மீனத்தில் தான் இருக்கார் ஆறு நாள். அப்போது உச்ச நிலையிலும் இருக்கிறார். இருந்த போதிலும் ராகுவோடு இணைந்து இருக்கிறார். அதாங்க ராகுவோடு எந்த ஒரு கிரகமும் இணைந்தாலும் அது தன்னுடைய வலிமையை இழந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ என்னதான் அவர் உச்சம் பெற்றாலும் ஷைன் பண்ணுவாங்க துளாராசி அன்பர்கள். ஆனால் எதுலேயோ ஒன்றுத்தில் வந்து ஏதோ ஒரு நெருடல் இருக்கும், ஒரு லெவன்த் அவர் ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும், ஏதோ ஒரு சம்திங். அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த ராகுவோடு இணைஞ்சதால் சில பிரச்சனைகளை சந்திக்க சந்திக்கக்கூடும், இடர்பாடுகளை சந்திக்கக்கூடும். ஆனால் ராசிநாதன் உச்சமடைவது சிறப்பு. இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால், இது பதினோராம் இடத்தை குரு பார்க்கறதால பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு வருமானம் சுபிட்சம் கண்டிப்பாக இருக்க போது, இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு சிக்கல் ஏற்படும். உங்கள் பணம் உங்களுக்கு உதவாது. அதுபோல் ஒரு நிலை பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கல சிறக சிக்கல் இருக்கும். அதே நேரத்தில் பணம் வரவு வந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. ஒன் வே டிராஃபிக் மாதிரி அது போகும்போது வழியே வராது. குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் உள்ள அனைவர்களிடமும் நீங்கள் எச்சரிக்கையாக பேச வேண்டும். ஒரு வார்த்தை விட்டுட்டிங்கன்னா அது பெரிய பிரச்சனையை கொண்டாந்து விட்டுரும். ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா பெரியவங்க, அதுதான். அதனால் இதை பொறுத்தவரையிலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார், சூப்பருங்க. மூணாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் சாதிக்கப் போகிறீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடம் ராகு பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகு இருந்தால் அதிர்ஷ்ட, அதாவது அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. எங்கே போனாலும் ஜெயிக்கலாம். விரோதிகளே கிடையாது. எதிரிகள் இருந்தால் நீங்கள் தான் அதில் வின் பண்ணுவீங்க. போட்டி பந்தயம்லாம் நீங்கள் தான் வின் பண்ணுவீங்க. அப்போ இந்த பிள்ளைகள் வந்து இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது சக்ஸஸ் ஆகும். அவங்க என்ன, இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, படித்து முடிச்சுட்டு வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, இல்லை தேர்வு எழுதுவாங்க, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம், இப்படி வேலைக்காக முயற்சி பண்ணி தேர்வு எழுதுவாங்க. அந்த தேர்வில் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது. இதில் பாருங்கள், பதினோராம் வீட்டை குரு பார்த்தது சிறப்பு. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, லாபமயம். ஆனால் பதினோராம் இடத்த அதிபதியோ ஆறாம் இடத்துல போய் ராகுவோடு லாக் ஆகிட்டார். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வரக்கூடிய லாபங்கள் நல்ல லாபம் வரும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மொத்த லாபத்தையும் கொண்டு போய் எங்கேயாவது கடனுக்கு கொடுப்பீங்க. அதாவது பழைய கடன், ரொம்ப நாள் கடனுங்க, பெரிய கடன், அது இப்போ தாங்க அடைச்சேன், அப்பாடா சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கடன் காட்சிகளில் செலவுகள் வைக்கும். மற்றபடி ஒன்பதாம் இடத்த அதிபதியே புதன் வந்து ஆறில் தான் இருக்கார். பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. மற்றபடி ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதால திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். மற்றபடி உங்களுக்கு இந்த குருவை சனி பகவான் பார்க்கறதால இந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகள் ஏதாவது வரலாம்.
கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி இந்த ஏழாம் இடத்து சனி பார்க்குறது கணவன் மனைவிக்குள்ள கூட கருத்து வேறுபாடு. ஏற்கனவே குரு இருக்கார், ராசியை பார்க்குறார், ஓகே தான். இருந்தாலும் பிரச்சனைகள் தோன்றி அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சம்பாத்தியங்கிறது ரெட்டிப்பு வருமானம். அதுலேயும் குறிப்பாக கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் நல்ல ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பதால், கேது இருக்கிறதால என்ன அப்படின்னா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், தூக்கம் இருக்காதுங்க உங்களுக்கு, அவ்வளோதான். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்கள் அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். மற்றபடி பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சமான ஒரு சு நிலையை எட்டப் போகிறீர்கள். அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.